அடியேன் ராமானுஜதாசன். அனைவருக்கும் வணக்கம். எம்பெருமானுக்கு ஏதும் தீங்கு நேருமோ அப்படிங்கிற பயத்துல பெரியாழ்வாரால பாடப்பெற்றதுதான் இந்த திருப்பல்லாண்டு. அதை பார்க்கலாமா நம்ம? அதுக்கு முன்னாடி பல்லாண்டுக்காக சொல்லப்பட்ட தனியன். தனியன் அப்படின்னா பிரபந்தத்தின் ஏற்றமும் பிரபந்தத்தை பாடினவாளோட ஏற்றத்தையும் சொல்றது தான் தனியன். அதை முதல்ல பார்க்கணும், அதுக்கப்புறம் பல்லாண்டு பார்க்கலாம். குருமுக மனதீத்ய பிராக வேதான சேஷான் நரபதி பரிகல்ப்தம் சுல்க மாதா து காமாஹ ஸ்வசரம் அவரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாக்ஷாத் துவிஜகுல திலகம் தம் விஷ்ணு சித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ் வில்லி புத்தூர் என்று ஒரு கால் சொன்னார் கழற் கமலம் சூடினோம் முன்னால் கிழி அறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மையினில் சேரும் வழி அறுத்தோம் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஈட்டிய சங்கம் எடுத்து ஊத வேண்டிய வேதங்கள் ஓதி விரைந்து கிழி அறுத்தான் பாதங்கள் யாமுடைய பற்று. என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு குருவின் மூலமாக கற்காமல் திருமாலையே நேராக தெளிவான ஞானமும் பக்தியும் அருளப்பெற்ற விஷ்ணு சித்தர் என்னும் periyazhwar மதுரையில ஸ்ரீவல்லபதேவன் என்கிற ராஜாவோட சபையில நடக்கும் வித்வான்களின் கோஷ்டியில அங்கே இருக்கும் பரிசான பொற்கிழி பொற்காசுகளை துணியில கட்டி தூக்கி மேல கட்டுறதுக்கு பேரு பொற்கிழின்னு பேரு. ஸ்ரீவில்லிபுத்தூர் வடபெரும் கோவிலுடையான் எம்பெருமானுக்கு அதை கொடுக்க வேணுங்கிற ஆசையினால எல்லா வேதங்களிலிருந்தும் பரத்தத்துவம் எது அப்படிங்கிறத எடுத்துரைத்து அந்த பரிசை வென்றவர் தான். அருமையாக வளர்த்த ஆண்டாளாகிய தம் மகளை அந்த ரங்கநாதனுக்கே திருக்கல்யாணம் செய்து கொடுத்து அவ்வெம்பெருமானுக்கே மாமனார் என்று நித்திய சூரியர்களால் வணங்கப்பெற்ற அந்தணர் குலத்தில் சிறந்தவரை நான் வணங்குகிறேன் என்று நாதமுனிகள் இந்த சான்ஸ்கிரிட்ல இருக்கிற அந்த தனியனை அருளி செய்கிறார். அடுத்து தமிழ்ல இருக்கிற தனியனை பாண்டிய பட்டர் அருளி செய்கிறார். நெஞ்சமே மின்னலை போல ஒளிவிடும் பெரிய மதில்களால் சூழப்பட்ட ஸ்ரீவில்லிபுத்தூர் திவ்ய தேசத்தின் பெயரை ஒருமுறை சொன்னவர்கள் திருவடித்தாமரைகளை எனக்கு தலைக்கு ஆபரணமாக சூடுவோம். முன்பு பாண்டியன் சபையில வாதுல வென்ற பொற்கிழியை அருந்து தன் கைகளிலே பரிசாக விழச் செய்த பெரியாழ்வாரின் அற்புத செயலை சொல்லுவதாலேயே தாழ்ந்த நிலையை அடைவதிலிருந்து எங்களை காத்து கொண்டோம் அப்படிங்கிறார். அடுத்ததுல மன்னன் வல்லபதேவனுக்கு ஸ்ரீமன் நாராயணனே பரதத்துவம் என்பதை நிலைநாட்டி அங்கிருந்தவர்கள் சங்கத்தை முழக்கி வெற்றி கோஷமிட்டு பொற்கிழி அருந்து விழும்படி செய்த பெரியாழ்வாரின் திருவடிகளே சரணம் என்று பாண்டிய பட்டர் போற்றுகிறார். இனி நம்ம திருப்பல்லாண்டு சொல்லலாமா? பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தீந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு. வைகுண்டநாதனும் சர்வலோக ரக்ஷகனுமான எம்பெருமானுக்கு மங்களாசாசனம் பாடுறார் ஆழ்வார். நீல நிற மணி போன்ற எம்பெருமானுக்கு எந்த வகையிலாவது ஆபத்து வந்துடக்கூடாது அப்படிங்கிற அச்சத்தினாலதான் இந்த பல்லாண்டு பாசுரங்களை காப்பு போல இருக்கட்டும் அப்படின்னு பாடுறார். எம்பெருமான் பல அவதாரங்கள்ல அசுரர்களை அரக்கர்களை அழிச்சது ஆழ்வாருக்கு தெரிஞ்ச விஷயமா இருந்தாலும் எம்பெருமானுடைய சிவந்த தாமரையொத்த திருவடிகளுக்கு ரக்ஷையா இருக்கட்டும், காப்பு போல இருக்கட்டும் அப்படின்னு ஆழ்வார் இந்த பல்லாண்ட பாடுறார். இதுல இருந்தே ஆழ்வாருக்கு எம்பெருமான் கிட்ட அலாதியான அன்பும் பக்தியும் இருக்கிறது தெரியுது. அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடர் ஆழியும் பல்லாண்டு படைப்போர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே. இந்த பாசுரத்துல ஆழ்வார் தனக்கும் பகவானுக்கும் உள்ள இணைபிரியா பந்தத்திற்கு ஒரு குறையும் வந்துடக்கூடாது அப்படின்னும், மேலும் அது நித்தியமா எப்பவும் இருக்கணும் அப்படின்னு பல்லாண்டு பாடுறார். இதுவே நமது லட்சியமாக இருக்க வேண்டும் இல்லையா? எம்பெருமானே, உன் வலது மார்பை விட்டு அகலாமல் அமர்ந்து கொண்டு அடியார்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அலமேல் மங்கைக்கு மங்களம் உண்டாகுக. அவள் மூலமாக தானே நாம பகவானை அணுக முடியும். அதனால அவளுக்கும் பல்லாண்டு சொல்றார். எம்பெருமானுடைய வலது திருக்கரத்துல நித்தியமா வாசம் செய்பவரும் ஜோதி ஸ்வரூபனுமான பகைவர்களை எரித்து அழிப்பவரான சுதர்சன சக்கரத்திற்கும் மங்களம் சொல்றார். நிகரற்ற பெருமையுடைய ஸ்ரீகிருஷ்ணனுடைய இடது புஜத்துல இருக்கக்கூடிய சங்கு தான் பாஞ்சசன்னியம். அந்த சங்கத்துக்கும் பாரத போர்ல ஸ்ரீகிருஷ்ணன் முழங்கின உடனே பாண்டவர்களுக்கெல்லாம் வெற்றி உண்டாகிட்டு இல்லையா? போர்க்காலங்கள்ல எல்லாம் அவர் அந்த சங்கத்தை முழக்கி தான் எதிரிகளுக்கு பயத்தை உண்டாக்குறார் இல்லையா? அந்த பாஞ்சசன்னியத்துக்கும் மங்களம் உண்டாகணும் அப்படின்னு அதுக்கும் பல்லாண்டு சொல்றார் ஆழ்வார். வாழாட்பட்டு நின்று உள்ளீரேல் வந்து மண்ணும் மனமும் கொண்மின், கூழாட்பட்டு நின்றீர்களை எங்கள் குழுவினில் புகுதலொட்டோம், ஏழாட்காலும் பழிப்பிலோம் நாங்கள் இராக்கதர் வாழ் இலங்கை பாழாளாக படைபுறந்தானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. ஆழ்வார் அக்கறையோட எல்லாரையும் எம்பெருமானை வழிபட அழைக்கிறார். முதல்ல வெறும் வயிற்று பிறப்புக்காக மட்டுமோ அல்லது வேறு பல லாபத்திற்காகவோ பிற தேவதைகளை வேண்டி நிற்பவர்களை வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு அவளெல்லாம் கூப்பிடல. அவர் ஞானத்தை விரும்பி எம்பெருமான அடைய நினைப்பவர்களுக்கு மட்டும் முதலிடம் கொடுக்கிறார். ராட்சசர்கள் வாழ்ந்த இலங்கையை தனது வானரப்படையை கொண்டு அழித்த ராமனின் பெருமையையும் இங்கே பறைசாற்றி அந்த தெய்வத்துக்கு மங்களாசாசனம் பண்ணுகிறார் ஆழ்வார். காலங்காலமாக அவர் போற்றும் அப்பெருந்தெய்வத்தையே வழிபட்டு உய்யுமாறு நம்மையும் அதில் சேர்ந்துக்கிறதுக்காக நம்மளையும் கூப்பிடுறார் ஆழ்வார். ஏடு நிலத்தில் இடுவதன் முன்னம் வந்து எங்கள் குழாம் புகுந்து கூடு மனமுடையீர்கள் வரம்பொழில் வந்தொல்லை கூடுமினோ நாடு நகரமும் நன்கரிய நமோ நாராயணாவென்று பாடு மனமுடை பத்தருள்ளீர் வந்து பல்லாண்டு கூறுமினே. ஆழ்வார் இந்த பாசுரத்துல ஒரு மகத்தான உண்மையை ஆஸ்திகர்களுக்கு கூற விரும்புறார். அது என்ன அப்படின்னா, ஆத்மா அனுபவத்துல ஆசையை விட்டு விட்டு பகவத் அனுபவத்தில் ஆசையை வச்சுக்கோங்க. ஆத்ம அனுபவத்தினால கைவல்யம் அப்படிங்கிற மோட்ச சுகம் கிட்டினாலும் அது சுயலாபமா தான் இருக்கும். கைவல்யம் அப்படிங்கிறது என்னன்னா, அந்த ஆத்மா நம்மளையே நம்ம அனுபவிச்சுக்கிறது. அது என்னன்னா திரும்ப திரும்ப இந்த உலகத்துல பிறக்கதான் செய்யணும். ஆனா எம்பெருமானோட சரணாகதின்னு அவனை மட்டும் நினைச்சுன்னு அவன்கிட்ட இருந்தோம்னா அவனோட திருவடி தான் நமக்கு கிடைக்கும். அதனால கைவல்யம் நமக்கு வேண்டாம், ஆத்ம அனுபவம் வேண்டாம், பெருமாளோட அனுபவம் தான் வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. சுய லாபத்திற்காக இருக்கும், அது முழு அனுபவமாகாது. மேலும் கைவல்யத்துல இருந்துட்டு மிக உயர்ந்த மோட்சமாகிய வைகுந்தத்தை அடைய முடியாது. அதனாலதான் ஆழ்வார் அப்படி சொல்றார். பக்தர்களே, பொருளிலும் கைவல்யத்திலும் ஆசையை விட்டுட்டு நமோ நாராயணா என்று ஊராரும் உலகத்தாரும் நன்கு உணர செய்யுங்கள். இதுவே நம்ம எம்பெருமானுக்கு செய்யும் மங்களாசாசனம் ஆகும் அப்படின்னு ஆழ்வார் சொல்றார். அண்டை குலத்துக்கு அதிபதியாகி அசுரர் இராக்கதரை இண்டை குலத்தை எடுத்து களைந்த இருடிகேசன் தனக்கு தொண்டை குலத்தொள்ளீர் வந்தடி தொழுது ஆயிரம் நாமம் சொல்லி பண்டை குலத்தை தவிர்த்து பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்மினே.
இப்பாசுரத்துல ஆழ்வார் என்ன சொல்றார் அப்படின்னா, ஸ்ரீமன் நாராயணனே அகில உலகங்களையும் படைத்து அதை நிர்வகித்து வருகிறான். வேதங்களும் உபனிஷத்துக்களும் கூட இதை தான் நமக்கு சொல்றது. அவ்வப்போது அவதாரங்களை எடுத்து அசுரர்களையும் ராட்சசர்களையும் நிர்மூலமாக ஒழிச்சு இந்த உலகத்தை ரட்சிக்கிறது யார் அப்படின்னா அந்த ரிஷிகேஷனான எம்பெருமான் தான். உன்னதமான மோட்சத்தை கொடுக்கிறவனும் அவனே. அப்படி இருக்க வேறு பிரயோஜனத்தை எதிர்பார்க்காம அவனுடைய 1000 திருநாமங்களையும் சொல்றத சொல்ல வேண்டிய விதத்துல சொல்லி அதை விடுத்துட்டு ஐஸ்வரமே எனக்கு வேணும் அப்படின்னு சொல்றதெல்லாம் தப்பு, அந்த பழக்கம் நமக்கு வேண்டாம், அப்படிப்பட்ட அவனுக்கு பல்லாண்டு பாடுறதே மிக சிறந்தது அப்படின்னு சொல்றார் ஆழ்வார். எந்தை தந்தை தந்தை தம் மூத்தப்பன் ஏழு படிகால் தொடங்கி வந்து வழி வழி ஆட்செய்கின்றோம். திருவோணத் திருவிழவில் அந்தியம் போதில் அறிவுருவாகி அரியை அழித்தவனை பந்தனை தீர பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்று பாடுதுமே. இந்த பாசுரத்துல தான் தன்னோட தந்தை தந்தைக்கு முன்னாடி இருக்கிற 7 தலைமுறையையும் சொல்றார். பகவானுக்கே கைங்கரியம் செய்து வருகிறோம் அப்படிங்கிறத பெருமையா சொல்றார். மிகுந்த கோபத்தோட அவதரித்த நரசிம்ம அவதாரத்தை நமக்கு நினைவுபடுத்துறார். நரசிம்மர் உக்கிரகமாக அவதரித்திருந்தாலும் அவர் அவதரிச்ச நேரத்துல அழகான சாயங்கால சந்தியா நேரம் மற்றும் திருவோண திருநக்ஷத்திரம் என்று வர்ணித்து நரசிம்மருடைய தீராத கோபத்தை ஆழ்வார் தணிக்க முயல்றார். நரசிம்மனுக்கு ஹிரண்யகசிபுவை சம்ஹரித்ததும் கூட கோபம் அடங்கவில்லை. அந்த அனுபவத்தை மனதுல வச்சுட்டு நரசிம்மனுக்கு அவன் கோபம் தணியறதுக்காக பல்லாண்டு பாடுறார் ஆழ்வார். தீர் பொழிகின்ற செஞ்சுடராழி திகழ் திருச்சக்கரத்தின் கோயிற் பொறியாலே ஒற்றுன்று நின்று குடி குடி ஆட்செய்கின்றோம். மாயப் பொருவடைவாணனை ஆயிரந்தோளும் பொழிகுருதி பாய சுழற்றிய ஆழி வல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. வலது கையில் சக்கரமோ இடது கையில சங்கும் ஆச்சாரியங்கிட்ட போய் சின்னங்களை பதிச்சுண்டு எம்பெருமானுக்கு காலங்காலமா கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கிறதா பெருமையா சொல்றார் ஆழ்வார். எம்பெருமான் சக்கரத்தை தன் வலது கையில ஏந்தின்னு இருக்கிறது தேவைப்படுற நேரத்துல அதை ஆயுதமாக பிரயோகப்படுத்தி பக்தர்களை காப்பதற்காக தான் அப்படிங்கிறத சக்கரத்தாழ்வாரின் பெருமையை நமக்கு சொல்றார். சிவப்பு நிறத்துல பிரகாசமான ஒளி பொருந்தியவராகவும் பாணாசுரனின் 1000 தோள்களையும் கழண்டு போகும்படி செய்தும் இருக்கிற அந்த சக்கரத்தாழ்வானுக்கு பல்லாண்டு அப்படின்னு போற்றுகிறார் ஆழ்வார். நெய்யடை நல்லதோர் சோறும் நியத்தமும் அத்தானிச் சேவகமும் கையுடை காயும் கழுத்துக்கு பூணொடு காதுக்கு குண்டலமும் மெய்யிடை நல்லதோர் சாந்தமும் தந்து என்னை வெள்ளுயிர் ஆக்கவல்ல பையுடை நாகப் பகைகுடியானுக்கு பல்லாண்டு கூறுவனே. முந்தைய ஒரு பாசுரத்துல ஐஸ்வர்யத்தை பிரதானமாக கருதி பெருமான வழிபடுபவர்களை ரொம்ப கோபமா கண்டிச்சிருக்காரு இல்லையா? ஆனா அவர்களுக்கும் ஒரு சமாதானமா இந்த பாசுரத்துல சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, வாழ்க்கைய முறையா வாழறதுக்கு தேவையான ஐஸ்வர்யத்தை மட்டும் பிரார்த்திக்கலாம், தப்பில்ல. நல்ல உணவு, நெய், பால், தயிர், வாசனை திரவியம், நல்ல அணிகலன்கள் இவை அனைத்தும் பெருமானுக்கு சமர்ப்பணம் அப்படின்னு கேட்கலாம். பகவத் ஆராதன ரூபமா இருக்கிறதாக கேட்கலாம், தப்பில்ல அப்படின்னு சொல்றார். நாகப்பாம்பிற்கு விரோதியான கருடனை கொடியாக உடைய எம்பெருமானுக்கு பல்லாண்டு. உடுத்து கலைந்த நின் பீதக வாடை உடுத்து கலத்ததுண்டு தொடுத்த துழாய்மலர் சூடிக் கலைந்தன சூடும் இத்தொண்டர்களோம் விடுத்த திசை கருமம் திருத்தி திருவோணத் திருவிழவில் படுத்த பைனாகனை பள்ளிகொண்டானுக்கு பல்லாண்டு கூறுதுமே.
எம்பெருமானோட கைங்கரியம் செய்பவர்களுக்கு எல்லாம் சேர்த்து எம்பெருமானை குறித்து பல்லாண்டு பாடுறார். யாரெல்லாம் எம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்யறாளோ அவ எல்லாருக்கும் இவர் பல்லாண்டு பாடுறார். அது மட்டும் இல்லாம அவன் உடுத்திய உடையை தாம் அணிகிறார், அவனுக்கு கண்டருளிய உணவையே உண்கிறார், அவனுக்கு சமர்ப்பித்த துளசி மாலையை தரிக்கிறார், அவன் ஆணையிட்ட செயல்களையே செய்கிறார். இப்படிதான் இருக்க வேண்டும் என்று ஆழ்வார் சொல்கிறார். ஒரு ஸ்ரவண நன்னாள்ல பாம்பனை பள்ளி கொண்டவனை குறித்து பல்லாண்டு பாடுறார். இப்பாசுரத்துல ஒரு உண்மையான ஸ்ரீ வைஷ்ணவனின் வாழ்க்கை முறையை எப்படி அப்படின்னு சொல்றார். நம்ம என்ன பண்ணணும், எதுவா இருந்தாலும் பெருமாளுக்கு சமர்ப்பிச்சுட்டு தான், அது என்ன ஒரு ஆடையா புதுசா ஆடையா பெருமாள்கிட்ட வச்சுட்டு தான் எடுத்து உடுத்திக்கணும். என்ன பெருமாள் ஆத்துல தளிகை பண்றோமோ அதை அத்தனையும் பெருமாளுக்கு அம்சி பண்ணிட்டு தான் சாப்பிடணும். எம்பெருமானை முன்னிட்டு தான் நம்மளுடைய வாழ்க்கையே அப்படிங்கிறது இதுதான் வைஷ்ணவனா இருக்கக்கூடிய வரைமுறை அப்படின்னு சொல்றார். என்னால் எம்பெருமான் உந்தனக்கடியோம் என்று எழுதப்பட்ட அந்நாளே அடியோங்கள் அடிக்குடில் வீடு பெற்று உய்ந்ததுகான். சென்னால் தோன்றி திருமதுரையுள் சிலை குனிந்து ஐந்தலைய பைனாகத்தலை பாய்ந்தவனை உன்னை பல்லாண்டு கூறுதுமினே. அந்த கைவல்யர்கள் எம்பெருமானுக்கு அடியவர்களாக மாறிய பின் அவர்களும் அவர்களுடைய சந்ததியரும் நல்ல கதியை அடைந்து உயர்ந்து விடுவார்களாம். எம்பெருமானுக்கு அடிமைப்பட்டு வாழ்வதே சிறந்த கதியை கொடுத்து விடும் அப்படின்னு சொல்றார். கைவல்யத்தை வேண்டியவர்கள் கூட தம்மை மாற்றிக்கொண்டு பெருமானுக்கு கைங்கரியம் செய்தவர்களாகவும், அதனால அவர்களும் அவர்களின் சந்ததியரும் பெருமானே அனைத்தும் அப்படின்னு தங்களை மாற்றிக்கொள்கின்றனர் அப்படிங்கிறார். நல்ல நட்சத்திரத்தில் ஆழமான வடமதுரையில திருவவதாரம் செய்த எம்பெருமான் பல சாகசங்களை புரிஞ்சான். அவற்றுள் கம்சனின் ஆயுதசாலையில் புகுந்து வில்லை முறித்ததையும், காளியன் என்ற கொடிய ஐந்து தலை சர்பத்தின் மீதேறி நர்த்தனமாடியதையும் அனுபவிச்சு அதுக்கு பல்லாண்டு சொல்றார் ஆழ்வார். அழ்வழக்கொன்றுமில்லா அணிகோட்டியர்கோன் அபிமான துங்கன் செல்வனைப் போல திருமாலே நானும் உனக்கு பழவடியேன் நல்வகையால் நமோ நாராயணாவென்று நாமம் பல பரவி பல்வகையாலும் பவித்திரனே உன்னை பல்லாண்டு கூறுவனே. எம்பெருமானை சரியா தெரிஞ்சு கொள்ளாம இத்தனை நாள் வரை வேறு அநீதி வழிகளில் சென்று கொண்டிருந்தவர்களை மாற்றி அமைத்து ஆத்மா பகவானுக்கு சேஷனாய் இருப்பவன்தான், ஸ்வதந்திரன் அல்லன் என்பதை புரிய வைத்தான் எம்பெருமான். ஆழ்வார் எம்பெருமான் கிட்ட என்ன கேட்கிறார் அப்படின்னா, அநீதிகளற்ற திருக்கோஷ்டியூரின் தலைவனான செல்வ நம்பி எப்படி உனக்கு தாசனோ அப்படியே என்னையும் உன் தாசனாக்கிக்கொள். உன் பல நாமங்களை பாடியும் நமோ நாராயணா என்று எப்பவும் சொல்லிண்டு தூய்மையா இருக்கும் உன்னை பல்லாண்டு கூறுகிறேன் அப்படிங்கிறார் ஆழ்வார். பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிப்புத்தூர் விட்டுச்சித்தன் விரும்பிய சொல் நல்லான் என்று நவின்றுரைப்பார் நமோ நாராயணாவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பிறந்த விஷ்ணு சித்தன் என்று அழைக்கப்படுகிற periyazhwar மிகவும் ரசித்து அருளிய இந்த பல்லாண்டு பாசுரங்களை யார் யார் நமக்கு நல்ல காலம் வந்தது என்று மகிழ்ந்து சொல்றாளோ அவர்கள்லாம் பரமபதநாதனும் பரிசுத்தனும் சார்ங்கம் என்னும் வில்லை ஏந்தியவனுமான அந்த பரமாத்மனை ஸ்ரீமன் நாராயணனை எப்பொழுதும் சூழ்ந்திருந்து அப்பரமாத்மனுக்கு பரமபதத்தில் மங்களாசாசனம் பண்ணும் பாக்கியம் பெறுவர்.
இதுவரை அடியேனுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் நன்றி. அடியேனால் சொல்லப்பட்ட பெரியாழ்வாரின் தமிழ் அருள் அமுதமாகிய திருமொழி திருப்பல்லாண்டுல அடியேனால ஏதேனும் பிழையாகவோ தவறுதலாகவோ சொல்லப்பட்டிருந்தால் அதற்காக மிக தாழ்மையோட மன்னிப்பு கேட்கிறேன். மார்கழி மாதம் ஆண்டாளோட திருப்பாவையில மீண்டும் உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். periyazhwar திருவடிகளே சரணம். ராமானுஜர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம்.